விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் தனுசுவில் அமர்ந்திருக்கிறார். தனுசுவின் அதிபதி மேஷத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. அதை விட சிறப்பு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது. இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த விருச்சிக ராசி. இந்த வாரம் எப்படி இருக்க போது, ரொம்ப சிறப்பாக இருக்குமா இல்லை மீடியமாக இருக்குமான்னா ஓஹோன்னு இருக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அமக்கலமாக இருக்கும். தொழில் சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருந்தால் அப்போ வருமானம் நல்லா இருக்கும். வருமானம் நல்லா இருந்தால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் கண்டிப்பாக ஏற்படும். இப்போ வருமானம் இருக்கும்பொழுது பன்னிரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகள். சனி பகவான் நாலில் இருக்கார், அது ஒன்று தாங்க மைனஸு. மற்றபடி அஞ்சில் ராகு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. கிரகங்களுடைய சஞ்சார நிலை இந்த வாரம் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த விருச்சிகத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு விருத்தி ஆகக்கூடிய ஒரு மாதம். விருச்சிகம் விருத்தியாகும்னு சொல்லுவாங்க. விருச்சிகம் நுழைந்தால் விருத்தியாகும்னு. அதே போல் இந்த இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப அமக்கலமான ஒரு விருத்தியை தரக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் நாலாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க, செய்வீங்க, சிறப்பாக இருக்கும். பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பும். பாருங்கள், சுக்கிரன் ஏழுக்குடைய சுக்கிரன் ராசியில் நாலு நாள் இருக்கார். அப்புறம் மூணு நாள் வந்து தனுசுவில் குரு பார்வையில் இருக்கார். அப்போ மொத்தத்தில் ஏழு குடையவனும் நல்லா இருக்கார், ராசிநாதனும் நல்லா இருக்கார். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நல்ல பணவரவு, பொருள் வரவு எல்லாம் இருக்குது. தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்ல போகிறது. ஆனால் ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான். அப்போ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அடுத்தது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும், மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். ஏன் உங்களுக்கே உடம்பு முடியாமல் போகும். அதனால் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருங்க.
அதாவது ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க டயட் கண்ட்ரோல், எக்ஸசைஸ், தேக பயிற்சி எல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஏன்னா பிபி சுகர் தானே இந்த காலம் ரொம்ப மெயின். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளால் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கு ஏதாவது மற்றவங்களால் பிரச்சனை வரலாம். பூர்வீக சொத்துல கூட பிரச்சனை வரலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிள்ளைகளுடைய உயர்கல்வி கல்வி சிறப்பாக அமையும். மற்றபடி ஆறில் ராகு, ஆறில் குரு அப்படின்னும்பொழுது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலும் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள், உங்கள் பிறப்பு ஜாதகம் ஜாதகத்தின் அமைப்பின்படி இப்பொழுது இங்கே வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் இந்த ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பாங்க. தாராளமாக போகலாம். அதுக்கு ஆயத்தமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கடன் காட்சிகள் அடைஞ்சு போச்சுன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. அதனால் உங்களுக்கு நல்ல பண வரவு, ரெட்டிப்பு பண வரவு வரும். பதினோராம் இடத்தை குரு பார்க்காமல் இருந்தாலே நல்ல சம்பாத்தியம் ஏற்படும். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் ரெட்டிப்பு சம்பாத்தியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பண வரவு, பொருள் வரவு, அதுவும் வேலை உத்தியோகம், அரசு. சூரியன் வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? பத்து குடையவன் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சலுகைகள் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குற எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றபடி அதாவது தொழிலில் மேன்மை, உத்தியோகம் மேன்மை. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலை வந்து எலாபரேட்டாக நல்லா பண்ணுவீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொன்ன பெரியவங்க சொன்ன மாதிரி பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு சூப்பரான அபரிதமான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு. அப்போ நீங்கள் ஏன் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடாது? இல்லை நீங்கள் அதே பிரான்ச்சு ஏன் இன்னும் நல்லா விரிவாக்கம் பண்ணக்கூடாது? செஞ்சீங்கன்னு சொன்னால் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பதினொன்றில் இருக்கும் கேது பகவான் மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் தான் ஆகாத ஒழிய மற்றபடி நல்ல சம்பாத்தியம், நல்ல ஒரு விபரீத ராஜயோகத்தை இவர் தரப்போகிறார். கேது பகவானும் உங்களுக்கு பொருளாதாரத்தில் அளப்பரிய ஒரு பலனை கொடுக்க போகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் இருபது இருபத்தி இது சாரி சந்திராசிரம நாட்கள் இது கிடையாது. இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த வாரம் நல்ல லட்சுமி கடாட்சமான ஒரு அமைப்பு இருக்கு இருக்கிறது. இரட்டிப்பு சம்பாத்தியம் வழங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு வழக்கு போட்டுவாங்க. மற்றபடி ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம். இந்த வாரம் உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல சம்பாத்தியமும் கிடைக்கப் போகிறது.